மிதுன ராசி நண்பர்களே, இந்த மாதம் கொஞ்சம் உஷாராக இருங்க. இந்த பிப்ரவரி மாதம் நீங்கள் பண்ணுற ஒரு சின்ன தப்பு கூட போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போய் விட்டுடும். ஏன்னா உங்களுக்கு இப்போ நடக்கிறது அஷ்டமத்து செவ்வாய். ஆனால் பயப்பட வேண்டாம், உங்களை காப்பாற்றவே சுக்கராதித்ய யோகம் காத்திட்டு இருக்கு. இந்த மாதம் வரப்போகிற பிரச்சனைகள்ல இருந்து தப்பிச்சு எப்படி வெற்றி அடைய போறீங்க, அதோட சூட்சுமத்தை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஒரு நிமிஷம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கான சேஃப்டி கைடு இதோ. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மீண்டும் உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்தோட இரண்டாவது மாசத்துக்குள்ள அடியெடுத்து வைக்கிறோம். குறிப்பா மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம்னு தான் சொல்லணும். ஏன் அப்படி சொல்றேன்னு தெரியுமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்க ராசியிலேயே குரு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. இதை நாம ஜென்ம குருன்னு சொல்லுவோம். இன்னொரு பக்கம் எட்டாம் வீட்டுல செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறாரு. இது அஷ்டமத்து செவ்வாய்ன்னு சொல்லுவோம். இது பத்தாதுக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் வேற உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. இப்படி முக்கிய கிரகங்கள் எல்லாம் உங்களை சுத்தி வளைச்சி நிற்கிறப்போ இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதா இல்லை சோதனையை தரப்போகுதா? முக்கியமாக சுக்ராதித்ய யோகம் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி கை கொடுக்க போகுது, பணம், குடும்பம், வேலை வாய்ப்பு இதெல்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு தான் இந்த வீடியோவில் நாம் முழுசாக அலசி ஆராய போகிறோம். இது சும்மா ஒரு ராசி பலன் வீடியோ மட்டும் கிடையாதுங்க. கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வச்சு உங்களுக்கு கிடைக்கிற ஒரு முன்னெச்சரிக்கை கைடு மாதிரியான வீடியோ தான் இது. அதனால் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. ஏன்னா கடைசி பகுதியில் இந்த மாதத்துக்கான ரொம்ப சிம்பிளான ஆனால் பவர்ஃபுல்லான பரிகாரங்களையும் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்கள் மனநிலை, அதாவது மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு தெரியுமா? உங்கள் ராசியிலேயே ஜென்மகுரு இருக்கிறதுனால எதையாவது பெருசாக சாதிக்கணும், நாம் யாருன்னு நிரூபிக்கணுங்கிற வேகம் உங்ககிட்ட பயங்கரமாக இருக்கும். ஆனால் அதே சமயம் எட்டில் செவ்வாய் இருக்கிறதுனால கோபம் டக்கு டக்குன்னு தலை தூக்கும். யார் என்ன சொன்னாலும் எனக்கு பிடிக்கல, எல்லாரும் என்னை எதிர்க்கிறாங்கங்கிற மாதிரியான ஒரு மனநிலை உங்களுக்கு வரலாம். குறிப்பாக சொல்லணும்னா பிப்ரவரி பதிமூணாம் தேதி வரைக்கும் சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். தேவையில்லாத டென்ஷன் வரலாம். ஆனால் கவலைப்படாதீங்க. பிப்ரவரி பதிமூணுக்கு மேல சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு மாறும்போது உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும். மனசுல இருக்கிற பாரம் எல்லாம் குறைஞ்சி லேஸ் ஆகிடும். அதனால இந்த மாசம் நீங்க ஸ்ட்ரிக்டா கடைபிடிக்க வேண்டிய ஒரே மந்திரம் என்னன்னா நிதானம். எக்காரணத்தை கொண்டும் அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுத்துடாதீங்க. உங்க புத்திசாலித்தனத்தை விட உங்க பொறுமை தான் இந்த மாசம் உங்களை பெரிய சிக்கல்ல இருந்து காப்பாற்றும். இப்போ நம்ம வாழ்க்கையோட ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வருவோம், தொழில் மற்றும் வேலை. பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. இதுக்கு பேரு கர்ம சனி. அதாவது சனி பகவான் உங்ககிட்ட என்ன சொல்றாருன்னா, நீ உழைச்சா மட்டும்தான் உனக்கு சோறு, ஃப்ரீயாக எதுவும் கிடைக்காதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாரு. அதனால் வேலை பளு இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்கன்னு வைங்க. சாயங்காலம் ஒரு ஆறு மணி இருக்கும். நீங்கள் வீட்டுக்கு கிளம்புற நேரம் சரியாக அந்த நேரத்தில் உங்கள் பாஸ் உங்களை கூப்பிட்டு, தம்பி இந்த வேலையை இன்னைக்கு முடிச்சிட்டு தான் நீங்கள் போகணும்னு சொல்கிறாருன்னு வச்சுப்போம். வேற நேரமாக இருந்தால் சரிங்க சார்னு சொல்லிட்டு வேலையை பார்ப்பீங்க. ஆனால் இப்போ உங்கள் ராசிக்கு எட்டில் செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுக்கு எப்படி கோபம் வரும் தெரியுமா? நேரங்காலம் தெரியாமல் வேலை சொல்கிறாரு, இவருக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையான்னு எரிச்சல் மண்டைக்கு ஏறும். டக்குன்னு அவரை எதிர்த்து பேச தோணும். இங்கே தான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி பகவான் பத்தில் இருந்து என்ன சொல்கிறாருன்னா, தம்பி பொறுமையாக இரு, இது உனக்கான டெஸ்ட்டு, இந்த டெஸ்ட்டில் நீ பாஸ் ஆகணும்னு சொல்கிறாரு. அந்த இடத்துல நீங்கள் எமோஷ்னல் ஆகி கோவப்பட்டு ஒரு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அது உங்கள் வேலைக்கே உழ வச்சிடும். அதுவே அந்த கோபத்தை அடக்கிட்டு சரி சார் முடிச்சிடலாம்னு ஒரு சிரிப்போடு அந்த வேலையை செஞ்சு பாருங்க. அடுத்த மாதம் அதே பாஸ் மூலமாகவே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். பதவி உயர்வோ சம்பள உயர்வோ கிடைக்கலாம். இதுதான் இந்த மாதத்தோட சூட்சுமம். அதனால் ஆஃபீஸில் மேலதிகாரிகள் கூட வாக்குவாதம் பண்ணவே பண்ணாதீங்க. எட்டில் செவ்வாய் இருக்கிறதுனால நீங்கள் செய்கிற சின்ன தப்பு கூட மற்றவங்க கண்ணுக்கு பெருசாக தெரியும். வேலையை மாற்றணும்னு நினைக்கிறவங்க அவசரப்பட்டு இப்போ இருக்கிற வேலையை ராஜினாமா பண்ணிடாதீங்க. பிப்ரவரி பதினஞ்சுக்கு மேலே நல்ல செய்திகள் வர வாய்ப்பு இருக்குது. கூட்டு தொழில் பண்ணுறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். பார்ட்னர்கள்கிட்ட ஈகோ மோதல்கள் வரலாம். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போகிற சுக்கிரன் மற்றும் புதனால் புது ஆர்டர்கள் வரும். குறிப்பாக எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக நல்ல லாபங்கள் கிடைக்கும். அல்லது நீங்கள் என்ன போல் மீடியாவில், யூடியூப்பில், சினிமா துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். உங்களோட க்ரியேட்டிவிட்டி வேறு லெவலில் இருக்கும். அடுத்தது காசு, பணம், துட்டு, மணி மணி. பாக்கெட்டில் பணம் நிற்குமா அப்படின்னு கேட்டால் உண்மையை சொல்லணும்னா மாதத்தோட முதல் பாதியில் செலவுகள் கொஞ்சம் கையை கடிக்கும். எட்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறதுனால திடீர் செலவு உண்டாகும். திடீர் செலவுனா எப்படி? நீங்கள் மாத சம்பளம் வாங்கின உடனே இந்த மாதம் இவ்வளவு தான் செலவு பண்ணணும், மீதியை சேமிக்கணும்னு கரெக்டாக பட்ஜெட் போடுவீங்க. ஆனால் பிப்ரவரி பத்தாம் தேதி வாக்கில் திடீர்னு உங்கள் பைக் ரிப்பேர் ஆகும், ஸ்டார்ட் ஆகாது, இல்லைனா வீட்டு வாஷிங் மிஷின் ஓடாது. இப்படி எதிர்பாராத ஒரு செலவு வந்து நிற்கும். இல்லைனா மருத்துவ செலவுகளோ இல்லை வண்டி வாகன ரிப்பேர் செலவுகளோ வரலாம். முக்கியமாக அஷ்டமத்தி செவ்வாய் நடக்கிறதால வண்டி ஓட்டும் போது வேகம் வேண்டாம். தேவையில்லாமல் போலீஸில் அபராதம் கட்ட வேண்டிய நிலைமைகள் வரலாம். இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியாக வெளில போவீங்க. பாக்கெட்டில் காசு இருக்குங்கிற தைரியத்தில் நான் பில் பே பண்ணுற மச்சான்னு கெத்தாக சொல்லுவீங்க. ஆனால் அங்கே போய் பில்லை பார்த்தா தான் தெரியும் அது பட்ஜெட்டை விட எகிரிடும். இதுதான் அஷ்டமத்து செவ்வாய் செய்கிற வேலை. அதனால் கையில் காசு இருக்குன்னு அவசியம் இல்லாத பொருட்களை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாதீங்க. பர்ஸில் கிரெடிட் கார்டு இருந்தால் அதை வீட்டில் பூட்டி வச்சுட்டு வெளில போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் கவலைப்படாதீங்க, மாசத்தோட பிற்பகுதியில் கிரகங்கள் ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு நகரும் போது பணவரவு தானாக அதிகரிக்கும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து மட்டும் போட்டுறாதீங்க. கொடுத்த பணம் திரும்புறதுல கொஞ்சம் தாமதம் ஆகும். ஷேர் மார்க்கெட்டு, ஸ்பெகுலேஷன் போன்ற பெரிய முதலீடுகளை இப்போ தவிர்க்கிறது நல்லது. லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஓகே, ஆனால் இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணுறவங்க ரொம்ப உஷாராக இருக்கணும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை மிதுன ராசிக்கு இது ஒரு சோதனை மற்றும் சாதனை மாதம்னு சொல்லலாம். ஜென்மகுரு இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பிரச்சனை வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. நான் சொல்றது தான் சரி, எனக்கு எல்லாம் தெரியுன்ற பிடிவாதம் பிடிக்காதீங்க. உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவ் நாளில் வீட்டில் சும்மா இருக்கீங்க. உங்கள் மனைவியோ அல்லது உங்கள் கணவரோ ரொம்ப சாதாரணமாக ஏங்க அந்த கடைக்கு போய் கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு வர முடியுமான்னு கேட்குறாங்கன்னு வச்சுப்போம். இது ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம். ஆனால் இந்த ஜென்ம குருவும் அஷ்டமத்து செவ்வாயும் சேர்ந்து உங்களை அந்த நேரத்தில் எப்படி ரியாக்ட் பண்ண வைப்பாங்க தெரியுமா? நான் வாரம் ஃபுல்லாக வேலை செஞ்சு டயர்டாக இருக்கேன், என்னை பார்த்தா உனக்கு வேலைக்கார மாதிரி தெரியுதான்னு சம்மந்தமே இல்லாமல் கோவப்பட்டு ஒரு வார்த்தையை விடுவீங்க. சாதாரண காய்கறி விஷயத்தில் ஆரம்பிக்கிற இந்த சண்டை அப்படியே பெருசாகி நீ என்னைக்கு அப்படி பண்ண, உங்கள் அம்மா அப்படி சொன்னாங்கன்னு பழைய புராணத்தை எல்லாம் கிளறி பெரிய பூகம்பத்தில் போய் முடியும். அதனால் இந்த மாதம் உங்கள் வீட்டில் யார் எது சொன்னாலும் உடனே பதில் பேசாதீங்க. சரிம்மா செஞ்சிடலாம், சரிங்க பார்த்துக்கலான்னு ஒரு ஒத்த வார்த்தையில் முடிச்சிடுங்க. மௌனம் சரிவார்த்த சாத்தியங்கிற பழமொழி இந்த மாதம் மிதுன ராசிக்காரங்களுக்கு தான் நூறு சதவீதம் பொருந்தும். ஏழாம் இடத்தை பார்வையிடும் கிரகங்களால் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து நீங்கும். கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கோங்க. திருமணமாகாத சிங்கிள்ஸ்க்கு இந்த மாதம் நல்ல வரன் அமையுமா அப்படின்னு கேட்டால் மாதத்தோட கடைசி பகுதியில் சுக்கிரன் பலமாக இருக்கிறதுனால நல்ல செய்திகள் வரலாம். காதல் விஷயங்களில் அவசரமே வேணாம். தவறான புரிதல்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் மனசு விட்டு வெளிப்படையாக பேசுறது நல்லது. பெண்கள் மற்றும் உங்கள் அம்மா வழி உறவினர்கள் கூட கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. தேவையில்லாத விவாதங்களை தவிர்த்தாலே பாதி பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும். அடுத்தது ஆரோக்கியம். சுவர் இருந்தாதான் சித்திரமே வரைய முடியும். எட்டாம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கிறதுனால ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பாடி ஹீட்டு, அதாவது உடல் சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். தலைவலி, கண்ணெரிச்சல் அடிக்கடி வரலாம். முடிஞ்ச வரைக்கும் பீட்சா, பர்கர், பாஸ்ட்ஃபுட் ஐட்டங்களை தவிர்த்துட்டு நீர் சத்துள்ள காய்கறிகள், பழங்கள் அதிகம் எடுத்துக்கோங்க. குறிப்பாக வண்டி ஓட்டும் போது ஹெல்மெட் போடுறது, நிதானமாக போகிறது மிக மிக அவசியம். சின்ன சின்ன காயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் ரோட்டில் பைக்லேயோ கார்லேயோ ரொம்ப கரெக்டாக ரூல்ஸ் படி நிதானமாக தான் போயிட்டு இருப்பீங்க. ஆனால் எதிர்த்தரப்பில் வரவர் ராங் ரூட்டில் வந்து உங்கள் வண்டி மேலே இடிக்க வருவார். அந்த நிமிஷம் உங்களுக்கு ரத்தம் கொதிக்கும். இவன் மேலே தப்பு இருக்குது, இவனை சும்மாவே விடக்கூடாதுன்னு வண்டியை நிறுத்தி சண்டை போட தோணும். தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா எட்டில் செவ்வாய் இருக்கும்போது நீங்கள் பண்ணுற சின்ன சண்டை கூட போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது. அவன் தப்பே பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல போனா போறான்னு வழி விட்டுட்டு ஒதுங்கி போகிறது தான் புத்திசாலித்தனம். நிதானம் பிரதானம்னு வண்டி ஓட்டுங்க. ஹெல்மெட்டு கண்டிப்பாக போடுங்க.
சரி, இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்கவோ நல்ல பலன்களை அதிகரிக்கவோ என்ன பரிகாரம் செய்யலாம்னு இப்போ பார்ப்போம். தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே மொபைலை தேடாதீங்க. நேராக கண்ணாடி முன்னாடி போய் நில்லுங்க. கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்து, இன்னைக்கு நான் நிதானமாக இருப்பேன், யார் என்ன சொன்னாலும் கோவப்படவே மாட்டேன்னு உங்களுக்கு நீங்களே ஒரு ப்ராமிஸ் பண்ணிக்கோங்க. இது உங்கள் மனசை கண்ட்ரோல் பண்ண உதவும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ரோட்டில் போகிறப்ப ஏழை எளியவங்க யாராவது பசியோடு இருந்தால் அவங்களுக்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட்டோ இல்லை ஒரு டீயோ வாங்கி கொடுங்க. அந்த சின்ன உதவி இருக்கே, அது உங்களுக்கு வரக்கூடிய பெரிய கண்டத்தையே தடுக்கும் சக்தி வாய்ந்தது. இது போக ஆன்மீக ரீதியாக என்ன செய்யலாம்னா, புதனுக்குரிய தெய்வம் விஷ்ணு பகவான். ஸோ புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போய் துளசி மாலை சாத்தி வழிபடுங்க. முடிஞ்சா விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்க. மனசுக்கு ரொம்ப அமைதியை தரும். அஷ்டமத்து செவ்வாயோட தோஷம் குறைய செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை நினைச்சு வழிபடுங்க. முடிஞ்சா தோரம்பருப்பு தானம் செய்யலாம். இயலாதவர்களுக்கு தயிர் சாதம் அன்னதானம் பண்றது சனி பகவானோட அருளை பெற்று தரும். தினமும் காலையில எழுந்ததும் ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. அதுவே உங்களுக்கு பெரிய கவசமா இருந்து காப்பாத்தும். மொத்தத்துல மிதுனராசி நேயர்களே, இந்த மாதம் கொஞ்சம் அலைச்சலையும் டென்ஷனையும் கொடுத்தாலும் மாசத்தோட முடிவில் உங்களுக்கு வெற்றியே தரும். பொறுமை மற்றும் நிதானம் இந்த இரண்டும் உங்ககிட்ட இருந்தா இந்த மாசத்தை நீங்க ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இது உங்கள் நண்பர்கள், உறவினர்கள்னு மிதுன ராசிக்காரங்க யாருக்கெல்லாம் பயன்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.